ஹாய் மக்களே, இப்போ வந்து குபேரப்பட்டு காமிக்க போகிறேன். குபேரப்பட்டில் வந்து இது ஒரு ரகம். ப்ளவுஸும் முந்தி இந்த மாதிரி வந்துடும்.
கையில் எடுத்தாலும் நல்லா வரும்.
Blue colour, pink colour border. இது ஒரு மாடல். இதில் சேலை பேர் வந்து குபேரப்பட்டு. இது வந்து பிங்க் கலர். தெளிவாக தெரியுதா சேலை?
ம்.
இது வந்து பிங்க் கலர்ப்பா. இது ஒரு பார்டரு. இது வேற ஒரு கலர், வாடாமல்லி கலரு, வாடாமல்லி பிங்க். அந்த குபேரப்பட்டுலேயே இது ஒரு கலர், ப்ளூ கலர். இதில் மெரூன் கலர். 12 கலர் இருக்கு. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இது நல்ல அரக்கு, குத்து அரக்கு, நல்லா மெஜந்தா கலர், நல்லா இருக்கு. இது ஒரு கலர்ப்பா. பிடிச்சிருக்குன்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதில் இன்னொரு கலர், நல்லா மை கழுத்து பச்சை, முந்தி ப்ளவுஸு. 12 கலர் இருக்குப்பா. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்கள் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, நாங்கள் கொரியர் பண்ணி விட்ருவோம். உங்களுக்கு 2 டேஸில் உங்களுக்கு வந்துடும். ஒரு ப்ளூ கலர், ஒரு மெரூன் கலர், இது ஒரு வாடாமல்லி கலர். இது ஒரு பச்சை கிரீன் பச்சை. கட் பண்ணிடுங்க.